அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நாளைய நாள் பார்த்திங்கன்னா நமக்கு சூரசம்ஹார விழாவானது இருக்குது. அதாவது அக்டோபர் மாதத்தின் 27ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு. இப்போ 6 நாள் 7 நாள் விரதம் இருக்காதவங்க கூட இந்த ஒரு நாளில் விரதம் இருந்தாலே முழு பலனும் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த விரத முறையை எப்படி கடைபிடிக்கணும் என்பது குறித்து நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிளகு விரதம், இந்த மிளகு விரதம் வந்து ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த முறைன்னு சொல்லலாம். ஒரு நாள் மிளகு விரதம் எப்படி இருக்கணும் என்பது குறித்தும் நம்ம சேனலில் பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நாளைய நாள் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறுது இல்லையா? இந்த மகா கந்த சஷ்டியில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த 6வது நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்து சொல்லலாம். முருகப்பெருமான் வந்து கடுமையான விரதம் இருந்து, அதாவது இந்த மிளகு விரதம் தான் இருந்திருப்பார். இந்த 6வது நாள் பார்த்தீங்கன்னா மிளகு விரதத்தை நிறைவு செய்யும் பொருட்டு இந்த சூரபத்மனை வந்துட்டு அழிச்ச ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருச்செந்தூரில் இந்த விழாவானது ரொம்ப விமர்சையாக நடைபெறும். நமக்கு டிவிலையும் கூட லைவ் வந்து காட்டுவாங்க. நீங்கள் அவசியம் வந்து பாருங்கள், இல்லைன்னா மொபைல்லையாவது பாருங்கள். அதை பார்க்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் கவலைகளும் கடன் தொல்லைகளும் நம்ம விட்டு நீங்கும்னு சொல்லலாம். இப்படி சக்தி வாய்ந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் போடுறது வழக்கம். அது வந்து காலையில் நீங்கள் இந்த மாதிரி குளிங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையானது காலை மற்றும் மாலை 2 நேரத்துக்கும் எந்த மாதிரி குளிக்கணும் அப்படிங்கிறது குறித்து தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குளியல் முறையை யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் எடுத்துக்கலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் விரதம் கடைபிடிச்சிட்டு இருந்தீங்கனாலும் சரி, விரதமே இருக்காமல் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் இந்த குளியல் முறையை தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த ஒரு தடையும் கிடையாது. சரி, இப்போ காலையில் இப்போ விரத நாள், நாளைக்கு பார்த்திங்கன்னா சஷ்டி திதி இல்லையா? நம்ம எப்போதுமே பொதுவாக சஷ்டிங்கும் போது விரதம் இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் காலையில் குளிக்கும் தண்ணீரில், அது பச்சை தண்ணியோ சுடு தண்ணியோ, கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நீங்கள் போட்டு குளிக்கணும். சரிங்களா? இந்த கல்லுப்புங்கிறது எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்மளுடைய கஷ்டங்கள், இந்த எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசில் இருக்குது அப்படிங்கும்போது, மேலும் கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி தான் இந்த கல்லுப்புக்கு உண்டு. அதனால் இந்த கல்லுப்பு வந்து கைப்பிடி அளவுக்கு நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு வந்து குளிங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க அந்த தண்ணீரை உங்கள் தலையில் 3 சொட்டு தெளிச்சுட்டு உடம்புக்கு வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. இப்போ இதுதான் வந்து நம்ம காலம்பரை குளிக்கும்போது கடைபிடிக்க வேண்டியது.
அடுத்தது இப்போ வந்து விரதம் வந்து நீங்கள் இருக்கிறீங்க, இல்லை விரதம் இருக்காமல் வெறுமனே வழிபாடு செய்கிறீங்க, இந்த மாதிரிலாம் எதுனாலும் சரி, மாலை நேரத்தில் நமக்கு சூரசம்ஹாரம் டிவியில் வந்து போடுவாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாவே நம்ம வந்து குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது, சரிங்களா? அதனால் இப்போ டிவியில் வந்து அந்த நிகழ்ச்சி வரும்போது நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம குளிப்போம். அப்படி குளிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு துளி சந்தனம், சந்தனம் வந்து பவுடராகவும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது இல்லையா வில்லை சந்தனம், அதுவாக இருந்தாலும் சரி, அதை கூட நீங்கள் ஒரு சிறு துண்டு உடச்சி தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். எதுக்காக நம்ம சந்தனம் கலந்து குளிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் நம்ம விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி ஏன் உப்பு கலந்துங்கிறது சொல்லிடுறேன். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு கர்ம வினைகள் இருக்குது, சில பாவங்கள் வந்து இருக்குதுங்கும் போது இந்த உப்பு குளியல் எடுத்துக்கும் போது அது நீங்கிடும். அப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து விரதமோ பூஜையோ வந்து செய்யும்போது நல்ல நேர்மறையாக நமக்கு அது பலன் வந்து கொடுத்துரும். இப்போ மாலை நேரத்தில் இந்த குளியல் எடுத்துக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, இப்போ சூரபத்மனை அழித்த முருகன் பார்த்திங்கன்னா ரொம்ப உக்கிரமாக இருந்து சாந்தி அடைவார். அப்போ கோவிலில் பார்த்திங்கன்னா அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் வந்து நடைபெறும். நிறைய பொருட்களால் அபிஷேகம் வந்து செய்வாங்க. அதில் முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது சந்தனம். ஏன்னா சந்தனம் அப்படிங்கிறது குளிர்ச்சி தன்மை கொண்டது. இப்போ நாமும் வந்து அதே போல் சந்தனத்தை கலந்து குளிப்பதன் மூலமாக நமக்கு ரெண்டு விதமான பலன்கள் கிடைக்கும். ஒன்று வந்து உடல் வந்து குளிரும், அடுத்தது பண கஷ்டம் வந்து நீங்கும். நம்ம வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் வரத்துக்கு எதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமோ அது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நடக்க தொடங்கும். இப்போ சந்தனம் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அவசியமாக மாலை நேர குளியலில் இந்த சந்தனத்தை நீங்கள் கலந்து குளிங்க. தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாதவங்க தண்ணீர் தலையில் தெளித்து விட்டுட்டு உடம்புக்கு வந்துட்டு நீங்கள் குளிங்க. அடுத்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இப்போ மாலை நேரத்தில் கண்டிப்பாக முருகப்பெருமான் விக்கிரகம் வீட்டில் இருக்குதுங்கும் போது நம்ம அபிஷேகம் வந்து செய்வோம், வேலுக்கும் அபிஷேகம் செய்வோம். படம் வச்சிருந்தோம்னா வந்துட்டு தூய்மைப்படுத்துவோம். இப்போ இதுக்கு நீங்கள் வீடெல்லாம் சாயந்தரம் துடைக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொல்கிற இந்த தண்ணீரை நீங்கள் வீட்டில் வந்து தொளிச்சு விட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கு சின்னதாக ஒரு சொம்போ டம்ளரோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் எச்சில் படாத சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணீருக்குள்ளே கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சந்தனம், ஜவ்வாது வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஜவ்வாது, பன்னீர் இதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம், சரிங்களா? மொத்தம் இந்த 5 பொருட்களையும் நீங்கள் சேர்த்துறது சிறப்பு. என்ன பண்ணுறீங்க, தண்ணீரோடு சேர்த்து நமக்கு 6 பொருள் ஆகிப்போச்சு. தண்ணீரில் கல்லுப்பு போடுறோம், மஞ்சத்தூள் போடுறோம், சந்தனம் போடுறோம், கூடவே வந்துட்டு பன்னீர் கொஞ்சம் ஊற்றுறோம் அல்லது ஜவ்வாது போடுறோம். இப்போ நான் சொன்ன பொருட்களில் ஒரு சிலது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றும் அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். தண்ணீரில் கல்லுப்பு, மஞ்சத்தூள், சந்தனம் இதை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டிங்கன்னா கூட போதும். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஒரு மாவிலையோ இல்லை வெற்றிலையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முருகப்பெருமான் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சு வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வந்து இந்த சூரபத்மன்கிற அரக்கனை அழித்து உலகத்துக்கு வந்து நல்லது கொடுத்த மாதிரி என் வீட்டில் உள்ள அத்தனை விதமான துஷ்ட சக்திகளும் நீங்கி இனி நல்ல நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகணும், பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் உள்ள எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த தண்ணீர் படும்போதே எங்கள் வீட்டை விட்டு விலகி ஓடணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை நான் சொன்ன மாதிரி வெற்றிலையோ மாவிலையோ கொண்டு உங்களுடைய வீட்டில் எல்லா ரூம்லேயும் மூலை முடுக்குகளில் தெளித்து விடுங்க. பெட்ரூம் 2 ரூம் இருந்தால் ரெண்டுலேயும் தெளித்து விடுங்க. கிச்சனில், ஹாலில், பாத்ரூம்லன்னு எல்லா பக்கமும் தெளித்து விடுங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருந்ததுன்னா ஒரு ரவுண்டு கூட நீங்கள் அப்படியே இந்த தண்ணீரை தெளிச்சுக்கிட்டே கூட நீங்கள் சுற்றி வர்றது இன்னும் சிறப்பு. இப்போ மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றி விட்டுறலாம். இந்த தண்ணீரை அதே போல் உங்கள் மேலே, உங்கள் கணவர் மேலே, குழந்தைங்க மேலேயும் அப்படியே வந்துட்டு நீங்கள் லைட்டாக தெளித்து விடலாம். எப்படி பூஜை பண்ணால் தீர்த்தம் தெளிப்போம் இல்லை, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தெளித்து விட்டுறலாம். குறிப்பாக பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் இதை தெளிக்கிறது நல்லது. திரும்ப ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். காலையில் நம்ம குளிக்கும்போது வெறும் கல்லுப்பு மட்டும் போட்டு குளித்தோம் அப்படின்னாவே போதும். மாலை நேரத்தில் குளிக்கும்போது நம்ம சந்தனத்தை தண்ணீரில் கலந்து குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் வீட்டில் இந்த தண்ணீரையும் வந்துட்டு நம்ம தெளித்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. இது விரதம் இருக்கிறவங்க, விரதம் இருக்காதவங்க யாராக இருந்தாலும் இதை வந்து செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாட்கள். இப்போ முருகப்பெருமானுக்கு வார வாரம் செவ்வாய்க்கிழமை விசேஷம், சஷ்டி திதி, கிருத்திகை எல்லாமே வந்து நம்ம வழிபாடு செய்வோம், கும்பிடுவோம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசியில் வர இந்த சூரசம்ஹார விழா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விழான்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? அதனால் இதெல்லாம் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். இப்படி கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டம் தீர்வதற்கு இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னாலே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.